அறியாத செய்தி அல்லது அறிந்திருக்கக்கூடிய செய்தியாக கூட இருக்கலாம். தற்பொழுது இலங்கையின் துறைமுகத்தில் நூ ஆயிரம் கொள்கலன்களில் உப்புகள் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உப்புகள் எதற்காக அங்கு தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இன்னொரு களம் எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்புகள் தரமற்றவை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆயிரம் கொள்கலன்களை தாண்டி மேலும் எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்புகள் தரமற்றவை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தரமற்றவை என்று அறிவிக்கப்பட்டால் அது எங்கிருந்து வந்ததோ அந்த இடத்திற்கு இந்த உப்பு திருப்பி கொண்டு செல்லப்பட வேண்டும், அல்லது அந்த தரமற்ற உப்பு அழிக்கப்பட வேண்டும். ஆனால் அழிக்கப்படாமல் இந்த உப்பு பாதுகாப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன? இந்த ஆயிரம் கொள்கலன்களில் வைத்திருக்கக்கூடிய உப்பு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் போவதின் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் என்ன? இவைகள் சார்ந்த ஒரு தேடலைத்தான் இந்த காணொலியில் நாம் எடுக்க இருக்கிறோம். எனவே நீங்கள் கண்டிப்பாக இது சார்ந்த பல விடயங்களை குறித்து நீங்களும் அறிந்திருக்கலாம். இலங்கை துறைமுகத்தை பொறுத்தமட்டில் இந்த கொள்கலன் சார்ந்த விடயங்கள் பரபரப்பாகவே எப்பொழுதும் பேசப்படுகின்ற ஒரு விடயம். நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய vaithiyar arjuna அவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கொள்கலன்களை மையப்படுத்திய ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த கொள்கலன்கள் எப்படி கொண்டு வரப்பட்டது, அந்த கொள்கலனில் இருந்த பொருட்கள் எதை சார்ந்தது, அந்த கொள்கலன் யாருக்காக உள்கொண்டு வரப்பட்டது போன்ற பல விடயங்கள் அப்பொழுது விமர்சிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் பேசிய vaithiyar arjuna அவர்கள் இந்த கொள்கலன்கள் சார்ந்த விடயத்தை மையப்படுத்தி நான் இங்கு கருத்துக்களை பதிவிடக்கூடிய காரணத்தினால் ஒருவேளை என்னை யாராவது அழித்துவிடக்கூடும், அப்படி அழித்துவிட்டால் கூட நான் கவலை கொள்வதில்லை, மக்கள் பிரச்சனைக்காக பேசினேன், நான் அழிக்கப்பட்டேன் என்று நான் நினைத்து கொள்வேன் என்று இந்த கொள்கலனை குறித்து பேசிய விடயத்தில் மிக படு சீரியஸாக பல கதைகளையும் அவர் எடுத்து வைத்தார். அப்படி என்றால் கொள்கலன்களை மையப்படுத்திய கருத்துகள் பேசுபடு பொருளாக மாறினால் அதனால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. இப்பொழுது இந்த உப்பை மையப்படுத்திய பிரச்சனை, எதற்காக இந்த ஆயிரம் கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்பு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை? மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை என்றால் அது திருப்பி எங்கிருந்து வந்ததோ அங்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஏன் அங்கு அனுப்பப்படவில்லை? எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய தரும் தரமற்ற உப்பை யாருக்காக இந்த அரசு பாதுகாத்து கொண்டிருக்கிறது? இது எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இலங்கையை பொறுத்த மட்டில் ஒரு கட்டத்தில், அதாவது கடந்த வருடத்தில் திடீரென்று உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டு விடுகிறது. நாட்டில் அரிசிதான் பற்றாக்குறையாக இருந்தது, பொருளாதார வீழ்ச்சியில் பல விடயங்கள் பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் தற்பொழுது உப்பே பற்றாக்குறையாக மாறிவிட்டது என்று எதிர்க்கட்சிகள் நையாண்டி செய்யக்கூடிய அளவிற்கு உப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தது.
எனவே இந்த உப்பு பிரச்சனை அரசுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த அரசு உப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கிறது. அதற்காக தனியார் நிறுவனம் ஒன்றிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் போடப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜன ஜூன் மாதத்திற்குள் ஒரு குறிப்பிட்ட அளவு உப்பை இலங்கையில் கொண்டு வந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்பது ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த தனியார் நிறுவனமும் அதற்கு ஒத்துக்கொண்டு கையெழுத்து போடுகிறது. ஆனால் அந்த ஒப்பந்தம் மீறப்படுகிறது. ஜூன் மாதம் வருகின்ற ஒப்பு அந்த ஆயிரம் கொள்கலன்களில் நிரம்பியிருந்த உப்பு ஆகஸ்ட் மாதம் வருகிறது. அரசை பொறுத்த மட்டில் ஜூன் மாதம் அந்த உப்பை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் இந்த தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்தை மீறி ஆகஸ்ட் மாதத்தில் உப்பை கொண்டு வந்த காரணத்தினால் அரசால் அந்த உப்பை கொள்முதல் செய்வதற்கான ஒரு களம் எடுக்கப்படவில்லை. எனவே உப்பை நீங்கள் கொண்டு வந்த நாட்டிற்கே திருப்பி கொண்டு சென்று விடுங்கள் என்று அரசின் சார்பில் எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் உப்பை கொண்டு வந்த நிறுவனம் உப்பை திருப்பி எடுத்துக்கொண்டு செல்லாமல் அமைதி காத்து விடுகிறது. எனவே இந்த உப்பு இதுவரை துறைமுகத்தில் தூங்கிக் கொண்டு இருக்கிறது என்பது இப்பொழுது வரை வருகின்ற செய்தி. இந்த எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய தரமற்ற உப்பை குறித்த செய்தி என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, இதுபோன்று இன்னொரு தனியார் நிறுவனம் இறக்குமதி செய்த உப்பை பரிசோதிக்கிறார்கள். அப்படி பரிசோதிக்கின்ற பொழுது எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்புகள் தரமற்றவை என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. எனவே இலங்கைக்குள் இந்த உப்பை கொண்டு வந்து விற்பனை செய்வதற்கோ மக்களுடைய உபயோகத்திற்கு இதை பயன்படுத்துவதற்கோ அனுமதிக்க முடியாது என்று இலங்கையின் அந்த உப்பு ஆய்வு கழகம் அறிவித்து விடுகிறது. எனவே இந்த தரமற்ற உப்பு எழுநூறும் அந்த கொள்கலன்களில் அப்படியே இருக்கிறது. தரமற்ற இந்த உப்பை எந்த நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டதோ அந்த நாடு திருப்பி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அந்த நாடும் அமைதி காத்து விட்டது. இப்பொழுது இந்த நா இந்த உப்பை கொண்டு போய் கடலில் கொட்டுவதா அல்லது அந்த உப்பை என்ன செய்வது என்று அரசுக்கு தெரியவில்லை. அதுபோல இந்த ஆயிரம் கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்பை திருப்பி எடுத்துக்கொள்வார்களா என்கின்ற கேள்வியோடு அரசு காத்திருக்க, அந்த தனியார் நிறுவனம் அமைதியான ஒரு கோணத்தில் பயணித்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இப்பொழுது இந்த உப்பை மையப்படுத்திய விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறிவிட்டது. எனவே அந்த துறைமுகத்தை நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் இப்பொழுது அதற்கான பதில்களை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு வந்த பொழுது அரசு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தனியார் நிறுவனத்தின் மூலம் உப்பை கொள்முதல் செய்து அதை இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கலாம் என்று திட்டமிட்டு அதற்கான ஒப்பந்தங்களை போட்டு அதற்கான களங்களை உருவாக்கியது.
அந்த ஒப்பந்தம் போட்டு எந்த கம்பெனியோடு அரசு ஒப்பந்தம் செய்ததோ அந்த கம்பெனிக்கு ஒரு காலக்கெடு கொடுக்கப்பட்டிருந்தது. நீங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் இந்த உப்பை கொண்டு வந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்று. ஆனால் அந்த நிறுவனம் குறிப்பிட்ட காலத்திற்கு தாண்டிதான் அந்த உப்பை கொண்டு அவைகள் இறக்குமதி செய்தன. இது அரசு ஒப்பந்தத்தை மீறிய செயலாக இருந்த காரணத்தினால் இந்த உப்பை இலங்கைக்குள் இறக்குமதி செய்வதற்கு பெரும் தடை இருந்தன. அதன் காரணமாக இந்த உப்பு தேக்க நிலையை அடைந்து விட்டது. இப்பொழுது அந்த நாட்டை சார்ந்தவர்களிடம் நாங்கள் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம், உப்பை திருப்பி எடுத்துக்கொண்டு செல்வதற்கான ஒரு களத்திற்காக என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த காலாவதியான உப்பை குறித்து என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, ஏறக்குறைய அந்த ஆயிரம் கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்புக்கு எதை சொல்கிறார்களோ அதைத்தான் இந்த எழுநூறு காலாவதியான உப்புகளுக்கும் அதே கருத்துக்களைத்தான், அதாவது தரமற்ற அந்த உப்புகளுக்கும் அதே கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள். இப்பொழுது இலங்கையின் அந்த துறைமுகத்தில் ஆயிரத்தி எழுநூறு கொள்கலன்கள் மிகவும் அதாவது தேவையற்ற நிலையில் பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும் அதனை மையப்படுத்தி அரசு சார்பில் செலவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது இந்த உப்பு திருப்பி அனுப்பப்படுமா அல்லது அந்த ஆயிரம் கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்பு மக்கள் உபயோகத்திற்காக கொண்டு வந்து சேர்க்கப்படுமா? இந்த எழுநூறு கொள்கலன்களில் இருக்கக்கூடிய உப்பை அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு திருப்பி அனுப்பி தரமற்றவை என்று அந்த நாட்டின் முகத்தில் ஓங்கி குத்துமா? இந்த கேள்விகள் தான் இப்பொழுது எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அரசு என்ன செய்ய போகிறது என்பதுதான் இங்கு பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.